நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிடேரி வந்து நம்ம எடுத்திருக்கோங்க. ரெண்டு கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்ல பிரம்மாண்டமான கிடேரி. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. தெளிவான பிரீடுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிந்தாமணி பிரீடில் தாங்க இருக்குது. ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி நல்ல தெளிவான பிரீடு, நல்ல சூப்பரான முகலட்சணத்தில். ஒரு கிடேரி வந்து பல்லு போடாமல் எடுத்திருக்கோங்க. இன்னொரு கிடேரி வந்து பல்லு போட்ட கிடேரிங்க. பல்லு போட்டிருக்குன்னா இப்போ தான் ஒரே ஒரு பல்லு தள்ளுதுங்க. ப்ரீடு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடுங்க அது. இங்கே பாருங்க, நல்ல சூப்பரான ப்ரீடு. இங்கே பாருங்க, அது முகலட்சணம் பாருங்க, நல்ல தெளிவான ப்ரீடு. எல்லாமே கர்ப்பப்பையெல்லாம் தெளிவாக இருக்குங்க. இங்கே பாருங்க, காம்பு எல்லாம்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. எல்லாம் கருங்காம்பு தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பருவத்தில் தாங்க இருக்குது. போனோன்னா சென ஊசி போடுற பக்குவத்தில் தாங்க இருக்குது. அந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்காருங்களா, அவருக்கு ஒரு கிடேரி, இந்த அண்ணனுக்கு ஒரு கிடேரி எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, ரெண்டு கிடேரி ஒரே ஹைட் வெயிட்டில் நல்ல கை கால் ஊக்கம் இருக்குது. நல்ல எந்த ஒரு குறையும் சொல்லாத அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. நல்ல தெளிவான பிரீடாக இருக்குது. அண்ணன் வந்து கூட வந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் கிடேரி. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா, நீங்கள் 2-3 வாரமாக நமக்கு ஃபோன் பண்ணீங்க.
ஆமாண்ணா.
அப்புறம் இந்த வாரம் வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த ரெண்டு கிடேரி எடுத்திருக்கோம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
உங்களுக்கு எப்படி இருக்குது? மனசு பிடிச்சிருக்கு?
அண்ணா பரவாயில்லண்ணா, மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
நல்ல குவாலிட்டியில் இருக்குதுண்ணா. பரவாயில்லண்ணா. அண்ணா நான் நம்பி வந்ததுக்கு நல்ல குவாலிட்டியில் எடுத்து கொடுத்துருக்குறாரு.
நீங்கள் நினச்ச மாதிரி நான் எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
ஆ நான் நினச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருக்குறீங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. உங்கள் 3 பேர்த்துக்கு ரொம்ப சந்தோஷம் தானே?
நம்பி வரல. ஆ நல்லா சந்தோஷண்ணா.
இப்போ நீங்கள் ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இப்போ உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கா?
நல்லா திருப்தியானதுண்ணா.
திருப்தியாக இருக்குது.
ஆமாண்ணா.
ஆனால் போனோன்னே சென ஊசி போட்டுக்கலாங்கண்ணா.
தாராளமாக போட்டுக்கலாண்ணா.
ஆமாம், சென ஊசி போட்டுக்கலாம். அந்த தரத்தில் தான் இருக்குது.
ஆமாண்ணா.
கிடேரி மட்டும் கொஞ்சம் இலைக்க விடாமல் பக்குவமாக பார்த்துக்குங்க.
ஆ சரிங்கண்ணா.
சரிங்களா? சரிங்கண்ணா, ஓகேண்ணா. ஆனால் வண்டி வந்து போக்க வண்டிங்க. ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஆ போக வேண்டிய.
இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடேரி வேணுங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாடுகள் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து சரி கிடேரியாக வளர்த்து நம்ம பக்குவம் பண்ணிக்கலாம், சென்னையில் வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு வாங்கியிருக்காங்க 2-3 பேருமே. சரிங்கண்ணா. இன்னும் நமக்கு கிடேரி வேணும்.
ஆமாண்ணா, கெடேரி வேணுங்கண்ணா.
சரிங்கண்ணா, அடுத்த வாரம் வாங்க, இதை விட நல்ல ப்ரீடாகவே எடுத்துக்கலாம் இன்னும். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
செம்ம நன்றிங்க.
நண்பர்களே, உங்களுக்கும் இதே மாதிரி கிடாரிகள் நல்லா தரமாக கிடாரிகள் வேணும்னா நம்ம Sai Guru Maharaja YouTube channel தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் வாங்கிக்கலாங்க.
போண்ணா, பிடிச்சிட்டு போண்ணா மாதிரிண்ணா. ஆ இந்த கேமரா
பார்த்து பிடிச்சி பாய்க்கிறாஜ் தட்டி விட்டுற போதுன்னு சொல்லுவாங்க.
நண்பர்களே இங்கே பாருங்கள், இந்த கன்று வந்து 30,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. பிரீடு இருக்குங்க. கொஞ்சம் விலை முன்னப்பின்ன தாங்க இருக்குது. கொஞ்சம் பிரீடு இருக்குது, ஆனால் கொஞ்சம் விலை முன்னப்பின்ன இருக்குது. இது பாருங்கள், இந்த கிடேரி வந்து 35,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. பிரீடு நல்ல பிரீடுங்க. ஆனால் முகம் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டை முகங்க, கொம்பு லைட்டாக சுட்டிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி கிடேரியெல்லாம் நல்ல கிடேரிங்க, அருமையான கிடேரி. காம்போலம்லாம் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு. தெளிவான பிரீடுங்க அது. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லண்ணா வரீங்க?
நாங்கள் இங்கே முத்தநாயக்கன்பட்டிண்ணா, ஓமலூர் கிட்ட.
ஓமலூர்ட்டியா?
ஆ.
இது என்ன உங்களுக்கு சேல்ஸுக்கா இல்லை உங்களுக்கு எடுத்திருக்கீங்களா?
இல்லைண்ணா, வளர்ப்புக்கு தாண்ணா.
வளர்ப்புக்கு தான் எடுத்திருக்கீங்க.
ஆ.
இது என்ன விலைக்குண்ணா எடுத்தீங்க இந்த கிடேரி?
இதாண்ணா 35க்குண்ணா.
பல்லு போட்டிருக்குங்களா?
ஆ, ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லா?
ஆ, ரெண்டு பல்லு.
ஓ, பிரீடு இருக்குங்கண்ணா. ரெண்டு பல்லுங்கனால கொஞ்சம் விலை பரவாயில்ல. ஆ சரிங்கண்ணா.
ஆ ஓகேண்ணா.
இது பாருங்க, இது கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கனால தான் இப்படி இருக்குது கொஞ்சம். ஆனால் க்ளீன் பண்ணோம்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல ப்ரீடு கிடையாது தாங்க. ரெண்டு பல்லு போட்டிருக்கனால விலை கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. ஆனால் இந்த கடையிறீங்கண்ணா
இந்த கடையில் வந்து ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லுங்களா? இது என்ன விலைக்கு எடுத்தீங்க?
இது வந்து 47ங்கண்ணா.
47,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க. இது பாருங்க, ரெண்டு பல்லு இருக்கிறனால 47,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடு தாங்க, நல்லா கருங்காம்பில் இருக்குது. 47,000 ரூபாய்க்கு பரவாயில்லைங்க விலை. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கியிருக்காங்க, பரவாயில்லைங்க ப்ரீடு. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ ஓகேண்ணா.
நண்பர்களே இங்கே பாருங்கள், இந்த கிடேரி வந்து நல்ல ஓரளவுக்கு ஒரு 100க்கு 80% ப்ரீடில் இருக்குங்க. நல்லா கை கால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது.
இது 40,000ரூபா.
அண்ணா என்ன விலைக்கு எடுத்தீங்க?
40,000.
40,000மா? பல்லுங்க?
பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல இன்னும்.
பல்லு வைக்கல.
இது பாருங்க, 40,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த கிடேரி 40,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நம்ம வாங்கி கொடுத்த கிடேரியும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்க. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
காவேரி பண்ணதுக்கு. காவேரி கிருஷ்ணகிரி மாவட்டம்.
காவேரிப்பட்டினம், இங்கே தான், கிருஷ்ணகிரி மாவட்டம். கிடேரி நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குது. பல்லு வைக்கலண்ணா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரியமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இல்லைண்ணா, சாய்குரு மகாராஜுங்கண்ணா. நண்பர்களே பாருங்கள், இந்த அக்கா வந்துட்டு ரெண்டு கண்ணுக்குட்டி எடுத்திருக்காங்க. நல்ல ப்ரீடில் எடுத்திருக்காங்க. அதாவது ஹெச்எஃப்ல எடுத்திருக்காங்க. நல்ல பொடி கண்ணுக்குட்டிங்க. இந்த மாதிரி கண்ணுக்குட்டி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் இந்த கண்ணுக்குட்டி ரெண்டுமே என்னென்ன விலைக்குன்னு எடுத்தீங்க?
15 15,000.
15 15,000க்கு எடுத்திருக்கீங்க. சரிங்கண்ணா. என்ன விலைண்ணா சொன்னாங்க?
சொன்னது 20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா தான் சொன்னாங்க. சரிங்கண்ணா. பாருங்க, 20,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 15 15,000க்கு எடுத்திருக்காங்க. கண்ணுக்குட்டிங்க ரெண்டும் நல்ல ப்ரீடில் இருக்குங்க. கிராஸ் ப்ரீடு இல்லை, நல்ல ப்ரீட்லவே இருக்குது. இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க நீங்கள் தாராளமாக இங்கே காரியமங்கலத்தில் எடுக்கலாங்க. இது பாருங்க, அவர் தலைவர் வாங்கியிருக்காரு. ரெண்டு கண்ணுக்குட்டி ஜோடியாக வாங்கியிருக்காரு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடில் தாங்க இருக்குது. 46,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க. பாருங்க, ப்ரீடு நல்ல ப்ரீடாகவே இருக்குங்க. நல்ல பேட்ச் இருக்குது. 46,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க. 46ங்களா? எந்த ஊர் தலைவா போகிறீங்க?
ஜோலார்பேட்டை.
ஜோலார்பேட்டையா? ஓகே.
மாதிரி பண்றீங்க பாத்தியா? முன்னாடி ஒண்ணு கூட
நண்பர்களை கிடேரி பாருங்க, நல்ல பேட்சில் இருக்குது. சூப்பரான கிடேரி தான். 41,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. நல்ல ப்ரீடில் இருக்குங்க. நல்ல கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டு நீளம்லாம் ஜம்முன்னு இருக்குது. கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. 41,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. தலைவா என்ன விலை சொன்னாங்க?
அவங்க 55,000 சொன்னாங்க.
41 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? சரிங்க. இது ஒன்று தான் வாங்குனீங்களா? எந்த ஊர் போகுதுங்க? தருமபுரி போதா? சரி, ஓகேண்ணா. கண்ணு நல்லா கண்ணாக இருக்குங்க. நல்லா குட்டை மூஞ்சி, நல்ல தெளிவான கண்ணு. நண்பர்கள் இங்கே பாருங்கள், jersey யில் வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஆனால் கண்ணுக்குட்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. 26,000 ரூபாய்க்கு, ஏன்னா 26,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பரவாயில்ல. இந்த மாதிரி கிராஸ் பிரீடெலாம் இங்கே நிறைய கிடைக்குதுங்க. சரிங்கண்ணா, ஓகே. எந்த ஊர்ண்ணா போதீங்க? சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
தம்பி, இந்த 3 கண்ணுக்குட்டி நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
இந்த சிவாஜி ஹெச்எப் என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இதா?
ஆ, 25ஆ?
இது 25. ஆ, இந்த ரெண்டு ஜோடியா?
அந்த ரெண்டு ஜோடி? ஆ, ஜோடி 25ஆ?
இது 25ண்ணா. ஜோடி 25.
பரவாயில்ல பரவாயில்ல. அது கொஞ்சம் இழப்பாக இருக்குங்க சின்ன கண்ணுக்குட்டி, இது கொஞ்சம் பரவாயில்ல.
இது எல்லாம் தாழ் சொல்லிண்ணா.
இந்த சிவாஜி கச்சப்பு பாருங்கள், நல்ல கலருங்க, சூப்பரான கலரு.
கண்டுபிடி மூணு.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரான கன்று, நல்ல பெருங்கண்ணா வரும். சரிப்பா, ஓகே.
ம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இந்த கிடேரி என்ன விலைக்கு எடுத்தீங்க?
45.
45. ஐயோ, கிடேரி சூப்பராக இருக்குண்ணா. சிவாஜி கச்சப்பு நல்லா கொம்பு சுட்டுருக்கு.
ஆ,
ஆ, ஆனால் கிடேரி நல்லா அருமையான கிடேரி, ஜம்முன்னு இருக்கு, நல்ல கலருங்க, நல்ல தெளிவான கலருங்க சிவாஜி கச்சப்பில்.
ஆமாம், சிவாஜி சப்பு.
கிடேரி கொஞ்சம் அளவாக தான் வரும், நல்லா அதுக்கு தீவனம் வைக்கணுங்க. ஆனால் கலரு நல்ல டாப் கலருங்க. ஆனால் நாளைக்கு செனமாடை ஆனிச்சுன்னா நல்ல விலைக்கு போகணும். ஜம்முன்னு இருக்கு. இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. இது பாருங்க, கிடேரி சூப்பரான கிடேரிங்க. நண்பர்கள் இங்கே பாருங்க, இந்த அக்காவும் அந்த அண்ணனும் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காங்க. இதுவும் நல்ல ப்ரீடில் இருக்குங்க, நல்ல பேட்சில் இருக்குது. கை கால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஒரு கிடேரிக்கு என்ன பொறுப்பு இருக்குமோ அது எல்லாமே இருக்குது. ஆனால் சுழி வந்து அசவு சுழியில் தான் இருக்குது. தலைவா, என்ன விலைக்கு வாங்குனீங்க?
36 ரூபா.
36,500. ஆ, எந்த ஊருங்க நீங்கள்?
நத்தமேடுங்கண்ணா. நத்தமே பொம்படி பக்கம்.
பொம்முடி பக்கமா? சரிங்கண்ணா. கிடேரி நல்ல சூப்பர் கிடேரிங்க, நல்ல கிடேரியாக இருக்குது. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 10 கொண்டு வந்தேன் தம்பி.
10 கொண்டாந்தீங்களா? இப்போ எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
6 கொடுத்துருக்கேன்.
6 கொடுத்துட்டீங்க, நான் 4 நிற்கிதுங்க. ஆ அண்ணா, இப்போ இந்த 2 3 ஜோடி இருக்குல்லண்ணா, இந்த 3மே இருக்குல்ல?
இன்னும் 4 இருக்கு. 3 ஜோடி. ரெண்டும் 67,000 கேட்டு கொடுக்கல.
சரி.
இது ரெண்டும்.
ஆ, 25,000 கேட்குறாங்க.
இது வந்து 25 கேட்குறாங்க. 25 கேட்குறாங்க.
ஓ, இது எல்லாமே சிந்தாமணி பிரீடு தான்.
ஆ, வெளியில் கட்டுப்படி ஆகலை, அதனால கொடுக்கல.
சிந்தாமணி பிரீடு தான்.
ஆ, சிந்தாமணி, மண்டியா, ஆ, பெங்களூர்.
சரி. ஆ அண்ணா, இந்த கண்ணு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இது வந்து 22,000 கேட்குறாங்க.
22,000 கேட்குறாங்க.
ஆ,
ஓ, இப்போ நீங்கள் கொடுத்த கண்ணெல்லாம் லாபத்துக்கு கொடுத்தீங்களா இல்லை அசலுக்கு கொடுத்தீங்களா?
என்ன பண்ணுற?
கொடுத்த கண்ணெல்லாம் லாபத்துக்கு கொடுத்தீங்களா அசலுக்கு கொடுத்தீங்களா?
ஆ, பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ, ஏதோ 1000 500 வந்து.
இந்த வாரம் வியாபாரம் பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல.
ஆ, கண்ணுங்களும் அதே மாதிரி படபடன்னு விற்பனை ஆயிடுச்சு.
ஆ,
நண்பர்கள், இந்த வாரம் கண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக விற்பனை ஆயிடுச்சுங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ.
இந்த வாரம் விற்பனை வந்து பரவாயில்லைங்க காரிமங்கலம் மாட்டு சந்தையில்.
தலைவரை வணக்கங்க.
வணக்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை கடை கொண்டாந்தீங்க?
15 கொண்டு வந்துச்சுண்ணா.
15 கன்று கொண்டாந்தீங்களா? இப்போ எத்தனை விற்பனை ஆகாமல் இருக்கு?
3 இருக்குண்ணா.
3 தான் இருக்கு. சரி, இந்த 3 என்ன விலை சொல்கிறீங்க?
இது 17 ரூபா சொல்லுண்ணா.
ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து 17 ரூபா.
ஆ.
ரெண்டாவது இருக்கிறது
26 ரூபா சொல்லுண்ணா.
26.
ஆ.
3
இது 31 ரூபா சொல்லுண்ணா.
சரி, இதுலேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
ஒரு 2000.
1000, 500 இல்லைன்னா 2000?
2000 வரைக்கும் கம்மிங்களா, அவ்வளோதாண்ணா.
சரி, ஓகே ஓகே. இது எல்லாமே சிந்தாமணி குட்டி தான்.
எல்லாம் சிந்தாமணி குட்டிண்ணா. எல்லாமே சுழி சுத்தம் கரெக்டாக இருக்குது.
சரி, இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரம் பரவாயில்லையா?
ஏதோ கொஞ்சம் ஸ்லோ தாண்ணா. போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் ஸ்லோ தான்.
ஸ்லோ தானா? ஏன் இன்னும் ரெண்டு வியாபாரிங்களாம் பரவாயில்லங்கிறாங்க?
நமக்கு ஸ்லோண்ணா.
உங்களுக்கு வந்து கொடுத்ததெல்லாம் எப்படி லாபத்துக்கு கொடுத்தீங்களா, எப்படி கொடுத்தீங்க?
ஒரு இன்னும் பெருசாக லாபம்லாம் கிடையாது. 500 1000 அவ்வளோதான்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே இங்கே பாருங்கள், நல்ல ப்ரீடாகவே வந்திருக்கு இந்த வாரம் ஹெச்எஃப்ல. அதே மாதிரி சுழி சுத்தத்தோட நல்லாவே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கிடேரி எல்லாமே ஒரே தரத்தில் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிந்தாமணி பிரீடு தாங்க. உங்களுக்கு இதெல்லாம் பாருங்கள், கலர் பாருங்கள். நான் ப்ரீடுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கு இல்லைங்களா, நல்ல கலரில் இருக்கு பாருங்கள், நல்லா டார்க் கலரில் இருக்கு பாருங்கள். இதுதான் கலரு, நல்லா ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முகத்தை வச்சு இங்கே இது ப்ரீடாக கணிக்கலாங்க. அதே மாதிரி கொம்புங்க, கொம்பு இல்லைன்னா தலையை வச்சு ப்ரீடை கணிக்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான கிடேரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 45 ரூபா அந்த மாதிரி விலை சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இதெல்லாம் பாருங்கள், கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து வாங்கி கட்டியிருக்காங்க வியாபாரிங்க, வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. jersey ஹெச்எஃப்லாம். இங்கே வந்துட்டு jersey ப்ரீடு வந்து நல்ல ப்ரீடாகவே வருங்க. கொம்பு இல்லாமல் மொட்டையில் வந்து நல்ல ப்ரீடாகவே வரும். இது பாருங்க, ஜோடி வந்து 60,000 ரூபா பெரியவர் சொல்கிறாரு. விலையில வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாரு. கண்ணுக்குட்டி நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குங்க, பரவாயில்ல. இதுலேருந்து நம்ம விலை குறைச்சிக்கலாங்க, குறைச்சி வாங்கிக்கலாம். ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்கு. நண்பர்கள் இங்கே பாருங்க, ரொம்ப க்யூட்டான குட்டிங்க, அழகாக இருக்குது. ஜோடிங்க, நல்ல ப்ரீடில் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு இருக்குது. சூப்பரான குட்டிங்க. அதே மாதிரி இதுக்கெல்லாம் முகலட்சணம்லாம் பாருங்க, குட்டியூண்டு முகம் தான் ரெண்டுக்குமே. ரெண்டுக்குமே குட்டியூண்டு குட்டி தான். அண்ணா ரெண்டும் சேர்த்து 15,000 ரூபாயா? அப்படி 15,000மா?
ரெண்டும் சேர்த்து தான்பா.
ரெண்டையும் சேர்த்து 15,000 ரூபாங்க. சூப்பரான குட்டி. இந்த மாதிரி குட்டிக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி குட்டிகளாக வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் வாங்கிக்கலாங்க.
லாங்கில் எடுக்கிறது ஆளு.
போலாண்ணா.
போ தலைவர், அப்படியே நடந்து முடிச்சுட்டு போ. அழகா நாளைக்கு டிவியில் தெரிவே நீ. காசு 500 ரூபா கொடுத்துட்டு போனோம் அதுக்கு.
இது பாருங்க, இந்த ரெண்டு கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா 25,000 25,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. இது குவாலிட்டி வந்து நல்லா தாங்க இருக்கு. நல்லா ப்ரீடு நல்லா இருக்கு. என்னடா அவன் எல்லாத்தையும் ப்ரீடு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றான்னு நினைக்க வேண்டாம். நம்ம நல்லா இல்லாத கிராஸாக இருக்கிறத கிராஸ்ன்னு சொல்லிடுறோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருமாடாக வருங்க. 25 25,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. பரவாயில்லைங்க, விலை பரவாயில்லைங்க. நண்பர்களே, இது பாருங்க, 35,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. இது பாருங்க, இது அதை விட டாப் பிரீடுங்க. இப்போ 25 25,000த்துக்கு வாங்கினாங்களே, அதை விட டாப் பிரீடு. நல்ல கலருங்க. இந்த பக்கம் திருப்புங்க, மூஞ்சி காமிங்கண்ணா. இது பாருங்க, மூஞ்சி நல்ல மூஞ்சிங்க, தெளிவான மூஞ்சி, நல்ல பிரீடாக வருங்க. நாளைக்கு செனமாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெரும் செனமாடாக வருங்க. நல்ல நெட்டு நீளம் இருக்க கிடேரி கண்ணுக்குட்டி நல்ல தெளிவாக வருங்க. இங்க பாருங்க, அண்ணன் வந்து மொத்தம் 5 கண்ணுக்குட்டி வச்சிருக்கிறாரு. கொஞ்சம் வந்து கவலையாக தான் பேசுகிறாரு. ஆனால் பேட்டி கொடுங்கண்ணா அப்படின்னு கொஞ்சம் கவலையாக தான் பேசுகிறாரு. பாவம், விற்பனை ஆகாதனால கஷ்டமாக இருக்க மாட்டேன். ஆனால் விற்பனை ஆகலைன்னு கூப்பிட்டு வர்றாங்க. ஆனால் கண்ணுக்குட்டி எல்லாமே நல்ல ப்ரீடாக தாங்க வச்சிருக்கிறாரு. நல்லா இருக்கு. இது பாருங்க, இவர் தலைவர் கொண்டாந்துருக்காரு. ஜோடி வந்து 60,000 ரூபா சொல்கிறாரு. இதுல இருந்து நம்ம குறைச்சி வாங்கிக்கலாங்க. கிடேரி நல்லா இருக்கு. எல்லா காம்போலம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. கலரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குங்க. இங்கே பாருங்க, 4 கண்ணுக்குட்டி இருக்கு. 4 கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான குட்டியாக தான் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 30,000 சொல்கிறாங்க. கண்ணு நல்லா தெளிவான கண்ணா இருக்கு. தலைவர் வந்து கொஞ்சம் அனுசரிச்சு தரேங்கிறாரு. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி தாங்க ஆகுது. 9 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பட பட படபடன்னு கண்ணு குட்டியில் விற்பனை ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, எவ்வளோ கண்ணுக்குட்டிகள் விற்பனை ஆயிடுச்சு. விற்பனை ஆகாத கண்ணுக்குட்டிகள் கொஞ்சம் கம்மி தாங்க இந்த வாரம். பரவாயில்லைங்க எல்லாத்துக்குமே இந்த வாரம்.
இந்த மாதிரி குட்டியில போடப்பா. வந்து 12 12,000.
எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க? ஆ, ஜோடி 13. இங்கே பாருங்க, ரெண்டு க்யூட்டாக இருக்குது. 13,000த்துக்கு வாங்கியிருக்காரு ரெண்டும். ரெண்டு, ஒன்று அசவு சுழியில் இருக்குது, ஒன்று சுழி சுத்தமாக இருக்குது. 13,000த்துக்கு வாங்கியிருக்காருங்க. அழகான கண்ணுக்குட்டிங்க. இதெல்லாம் பாருங்க, இந்த கிராஸ் பிரீடுங்க. இதெல்லாம் வந்து வியாபாரிங்க வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இதுவும் வாங்கி கட்டியிருக்காங்க வியாபாரிங்க jersey லாம். இங்கே பாருங்க, நல்லா டாப் குவாலிட்டியில் ஒரு செனமாடு, செனமாடு இல்லை கண்ணு மாடுங்க. மடிசெட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மடிசெட்டு ஜம்முன்னு சூப்பரான மடிசெட்டுங்க. கண்ணு என்ன கண்ணுன்னு தெரியலங்க, கண்ணு படுத்திருக்கு. மாட்டுக்காரவங்களும் இல்லை. ஆனால் மாடு சூப்பரான மாடுங்க, தரமான மாடு. அதாவது ரெண்டாம் நீத்து மாடுங்க. மாடு சூப்பரான மாடு. மடிசெட்டுக்கே பணம் கொடுக்கணுங்க. அந்த மாதிரி மடிசெட்டு. காம்போலம்லாம் பாருங்க எப்படி இருக்கு. பின்னாடி பாருங்க மடிசெட்டு. அடடடடா, சொல்லவே முடியலைங்க. அந்த அளவு லட்சணங்க மாடு. மடிக்கு தாங்க பணமே. யார் மாட்டுக்காரவங்களும் தெரியல, தெரிஞ்சா விலை கேட்கலாம். மாட்டுக்காரவங்க வேற இல்லை. இந்த மாதிரி மடி செட்டுலாம் எல்லா மாட்டுக்கும் அமைஞ்சிடாதுங்க. ஒவ்வொரு மாடு அடைச்சி மடையாக இருக்கும், ஒவ்வொரு மாடு ரொம்ப தொங்கு மடியாக இருக்கும். இது அளவான மடி, மாட்டுக்கு ஏற்ற மடிங்க, அதுதான் முக்கியமே. மாட்டுக்கு ஏற்ற மடி. மாடு வந்து ரொம்ப நெட்டு நீளம்லாம் இல்லைங்க, அளவான மாடு தான். ஆனால் அந்த மடி செட்டு தான் பணமேங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா சீனாபுரத்தில் வாங்கி கொடுக்கலாங்க, காரிமங்கலத்தில் வாங்கி கொடுக்கலாம், கருங்கல்பாளையத்தில் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி நிறைய சந்தையில் வாங்கி கொடுக்கலாங்க. நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.